உங்கள் பேர் என்ன?
தமிழ் செல்வி.
தமிழ் செல்வி. நம்ம செல்வி ஹோட்டலு எத்தனை வருஷமா நம்ம இங்கே இருக்கு நம்ம மோகனூரில்?
இப்போ 4 வருஷம்.
4 வருஷமா நாமக்கல் ரோட்டில்.
ஆமாம்.
ஓகே, நம்ம கடையில் என்னென்ன ஸ்பெஷல்?
நம்ம கடையில் பிரியாணி ஸ்பெஷல், புரோட்டா மெயினாக ஸ்பெஷலாக போடுவோம்னா.
பிரியாணி special. Super super super.
அதே மாதிரி ரோஸ்ட் நல்லா நீட்டாக.
ஓ, செம்மையாக இருக்கும். இது நாங்களே சாப்பிட்டோம், நல்லா இருக்கு. குழம்பே நல்லா இருக்கு.
சிக்கன் குருமா நம்ம எல்லாமே எல்லாமே ஃபேமஸ்.
ஆமாம், நல்லா எல்லாமே ஃபேவரட் தான். ஓகே, எந்நேரமா ஓப்பன் பண்ணுவீங்க?
காலைல 5 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க. நாங்கள் வந்து இருக்கிறது 7 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இப்போ சாப்பாடு இங்கே எத்தனை மணிக்கு ரெடி?
சாப்பாடு கிடைக்கணும் 7 மணிலேருந்து ஸ்டார்ட்.
7 மணிலேருந்து காலையிலே ஆரம்பிச்சிருவீங்க?
ஆமாங்க.
ஓகே, சூப்பர்மா.
டிஃபன் ஐட்டம் காலையில் 7 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஓகே.
மத்தியானம் 12 மணிக்கெல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணிடுவோம்.
மதியம் வந்து நைட் என்ன?
பிரியாணி, சிக்கன் ரைஸு,
ஆ.
தக்காளி தயிர் எல்லாமே இருக்கும்.
மதியானம் தக்காளி தயிர்லாம் கிடைக்கும்.
எல்லாமே இருக்கும்.
ஓகே சூப்பர். ஏன் நைட் என்ன வரைக்கும் இருக்குங்க?
மணி 11 மணி இருக்கும்.
11 மணிக்கு இங்கே சாப்பாடு வரலாம்.
11 மணிக்கு.
எங்கே இருந்தாலும் இங்கே வந்துடலாம், செல்வி ஹோட்டலுக்கு வந்துடலாம்.
கண்டிப்பாக வரலாம்.
ஓகே, நன்றி நன்றி. சூப்பர்மா, thank you.
Thanks.
நீங்கள் தான் மாஸ்டருங்களா?
ஆமாங்க.
சூப்பர். ஆ, வேறு நீங்கள் என்னென்ன ஸ்பெஷலாக போடுறீங்க மாஸ்டர்?
சிக்கன் கிரேவி வைப்போம், சிக்கன் பிரியாணி.
ஓகே.
வேறு சிக்கன் ஐட்டம் எதாவது ஆர்டர் கொடுத்தாலும் செஞ்சு கொடுப்போங்க.
ம் ம்
Biryani, chicken rice, noodles, rice, egg rice எல்லாமே உண்டுங்க.
ம் ஓகே.
வெளியே ஆர்டராக இருந்தாலும் எதாவது செஞ்சு கொடுப்போம்.
வெளியே ஆர்டர் பண்ணிக்கலாம்.
வேறு ஃபங்க்ஷன் சைவம் அசைவம் எது வேணாலும் செஞ்சு தருவோங்க.
ஓகே, ரைட், ஓகே, நன்றி நன்றி. ஓகே ஓகே.
இங்கே தான் இருப்போங்க.
இல்லை, அப்படிங்களா?
நானும் 3-4 வருஷம் இங்கே தாங்க இருக்கேன்.
ஓகே, சரிண்ணா, நன்றி நன்றி ஐயா.
நன்றி.